ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன பதிவில் நலிந்து வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அதற்கு நாம் ஏன் ஆதரவு தர வேண்டும் அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். இந்த பதிவில் நாம் எப்படி அவர்களுக்கு ஆதரவு தரலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கும் போது டாக்டர் VS Natarajan முதியோர் நல அறக்கட்டளை செயல்படுவதே முதியோர் நலனுக்காக. அந்த முதியவர்கள், அந்த சீனியர் சிட்டிசன்ஸ் எப்படி இந்த நலிந்து வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு அவர்களது ஆதரவை கொடுத்து அவர்களை தழைத்தோங்க செய்ய முடியும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவினை தாருங்கள். பெரும்பாலான ரிட்டையர்டு சீனியர் சிட்டிசன்ஸுக்கு நாம் ஒரு தனிப்பட்ட முறையில் இந்த சமுதாயத்திற்கு என்ன நன்மைகளை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி வந்து போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை எப்படி செய்யறது அப்படிங்கிறதான் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களின் வாழ்வை மேம்படுத்த பாடுபட்டு வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் நீங்கள் இணைந்து செயல்படுவதன் மூலம் ஒரு பொறுப்புள்ள மூத்த குடிமகனாக இந்த நாட்டிற்கு உங்களது சேவைகளை வழங்க முடியும். ஒரு தொண்டு நிறுவனம் இயங்குவதற்கு பணம் மட்டுமே போதாதுங்க, நல்ல மனித வளமும் வேணும். இங்கதான் அனுபவசாலிகளான மூத்த குடிமக்களாகிய உங்களது அனுபவமும் ஆற்றலும் அவர்களுக்கு பெரிதும் உதவும். ஒரு மூத்த குடிமகனாக தொண்டு நிறுவனத்துடன் நீங்கள் உங்களை எப்படி இணைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கு பல்வேறு வழிகள் உள்ளது. ஒன்று, நீங்க அங்க ஒரு ஃபுல் டைம் ஆகவோ அல்லது பகுதி நேர பணியாளராகவோ கூட நீங்க சேர்ந்து பணியாற்றலாம், அல்லது ஒரு வாலண்டியராக கூட நீங்க போகலாம். அடுத்ததாக அந்த தொண்டு நிறுவனத்துக்கு நீங்க ஒரு மென்டர், ஒரு கன்சல்டன்ட் ஆக இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு ஒரு மக்கள் தொடர்பு அதிகாரியாக கூட இருக்கலாம். நிறைய சமயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய தொண்டு நிறுவனங்கள் எனக்கு தெரிந்து நல்ல வேலைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. பட் அவங்க செய்ய வேலையை மக்களிடம் எடுத்துக்கொண்டு செல்ல முடியாமல் இருப்பார்கள். நீங்கள் அந்த பணியை செய்வதன் மூலம் அந்த தொண்டு நிறுவனத்திற்கு உதவலாம். அடுத்ததாக அவர்களுக்கான நிதி திரட்டல் வேலையை நீங்க பண்ணலாம். ஏற்கனவே அவங்க சேவைகளை வழங்கிட்டு இருக்கிறதோடு சேர்ந்து நிதியையும் நன்கொடையும் பெரும் வேலைகளையும் அவங்க ஈடுபட்டு இருப்பாங்க. அதில் நிறைய தொய்வு ஏற்படும். அந்த பகுதியில் நீங்கள் அவங்களுக்கு அந்த நிதி திரட்டுவதற்கு உதவி செய்யலாம். ஓகே, ஒரு மூத்த குடிமகனாக ஏதாவது ஒரு தொண்டு நிறுவனத்தில் இணைந்து பணிபுரிவது, அவர்களுக்கு நமது ஆற்றலை வழங்குவது அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. உங்களுக்கு ஏற்ற ஒரு சரியான தொண்டு நிறுவனத்தை தேர்ந்தெடுப்பது எப்படி? முதலாவதாக கொஞ்சம் அருகாமையில் இருந்தால் நல்லது. ரொம்ப டிராவல் பண்ணி போயிட்டு வர்றது அப்படின்னால கொஞ்ச நாள்ல உங்களுக்கு அந்த டிராவல் வந்து சலிப்பை கொடுத்து விடும். அப்புறம் போகிறத மெதுவாக மெதுவாக குறைத்து கொள்ற மாதிரி ஆயிரும். அதனால நீங்க தேர்ந்தெடுக்கும் தொண்டு நிறுவனம் நீங்கள் வசிக்கும் பகுதியின் அருகில் இருந்தால் மிகவும் நன்று. அடுத்ததாக அனைத்து முதியவர்களுமே ஏதாவது ஒரு துறை வல்லுநர்களாக இருப்பாங்க இல்லைங்களா? ஒரு டீச்சராக இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கல்வி பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். யாராவது நிதி மேலாண்மையில இருந்திருப்பாங்க, நீர் மேலாண்மையில இருந்திருப்பாங்க, காவல்துறையில இருந்திருப்பாங்க, குழந்தைகள் நலம் அப்படின்ற துறையில வேலை செஞ்சிருப்பாங்க, சுற்றுச்சூழல் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸா இருந்திருப்பாங்க. ஸோ உங்கள் துறை சார்ந்த தொண்டு நிறுவனங்கள் இருந்தா உங்களது நிபுணத்துவத்தை அந்த தொண்டு நிறுவனத்திற்கு கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். இப்படி ஒரு தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து நீங்கள் செயல்படுவதன் மூலம் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தா, முதலாவதாக இந்த சமுதாயத்திற்கு உங்களது அறிவும் ஆற்றலும் கிடைக்கும். இப்பொழுது என்ன ஆயிட்டு இருக்கு, நீங்க வீட்டில் உட்காந்துட்டு பேப்பர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஸ்க்ரோலிங் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல டிவி பார்த்துட்டு நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இல்லாம ஒரு நல்ல தன்னார்வ தொண்டு நிறுவனத்துடன் உங்களை இணைத்து கொண்டீர்களே ஆனால் உங்களது ஆற்றலும் அறிவும் இந்த சமுதாயத்திற்கு முழுதாக கிடைக்கும். அடுத்ததாக இன்றைக்கு பெரியவங்க கிட்ட இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா தனிமை. ஸோ நீங்க தனிமையாக வீட்டில் நேரத்தை செலவழிப்பதற்கு பதிலாக வெளி உலகத்துக்கு போறீங்க, வெளி உலக தொடர்பு உங்களுக்கு நிறைய கிடைக்கும், மற்ற மனிதர்களோடு பழகும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல லீவிங் அ லெகசி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? நாம் போன பிறகும், இந்த மண்ணுலகை விட்டு அகன்ற பிறகும் நமது பெயர் நிலைத்து நிற்க வேண்டும். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய வள்ளல்கள் அவங்களோட பேரெல்லாம் நமக்கு வந்து காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அது எப்படின்னா அவங்க செஞ்ச அந்த நல்ல சேவைகள். ஒரு நல்ல குடிமகனாக நாட்டிற்கு செய்ய வேண்டிய சேவைகளை செய்துவிட்டு ஓய்வு காலத்தில் நீங்க இப்ப இருக்கிறீங்க. இப்பொழுது உங்களது அறிவும் ஆற்றலும் இந்த நாட்டிற்கு பயன்பட வேண்டும். வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நின்றவர் யார் என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப உங்கள் பெயர் நீங்கா இடம்பெற்று நிலைக்க வேண்டும் என்றால் ஒரு தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து நற்காரியங்கள் ஈடுபடுவது ஒரு நல்ல வழியாகும். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.